வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
சமையல் காணொலின்றதை விட எங்கட இரவு சமையல்னே சொல்லிக்கொள்ளலாம். என்ன
இன்றைக்கு இரவு சாப்பாடு தான்.
ஏனண்டா அடிக்கிற மழைக்குள்ளே வந்து ஒன்றுமே செய்யலாம கிடக்கு.
பகல் ஃபுல்லாகவே சரியான மழை.
ம்
இப்போவும் வந்து கொஞ்சமாக விட்டுருக்கு. அப்படி இருந்தால் தூறிக்கொண்டு இருக்குதுன்னு. இப்போ இந்த மழை தூத்தலுக்கு நினைஞ்சா கட்டாயம் தடிமனாக்கும், காய்ச்சல் வரும்,
ம் அதோட சமையல் வீடியோ வந்து வெளியில் வச்சு செய்கிறன்றது மழைக்கு சரியான கஷ்டம். ஏனண்டா கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கட்டாயம் வேணும்.
கஷ்டம் வேணும். இப்போ நாங்கள் வந்து இதை வீட்டுக்காக வச்சு சமைக்க போகிறோம். நல்ல என்ன சமையல் இன்றைக்கு செய்ய போகிறோம்னு சொல்லிச்சேன்னா ஃபேமிலி நூடில்ஸ், அதாவது மகி நூடில்ஸ்.
ஃபேமிலி பேக் அப்படித்தானே?
மகி நூடில்ஸ் தான். இதுக்கு வந்து நான் நல்ல முட்டை, மிளகறியல், அதோட வந்து மாசிச்சம்பளம் எல்லாம் சேர்த்து தான் இந்த நூடில்ஸ் செய்ய போகிறேன். அப்படியே இரவு சாப்பாடாக இருந்தாலும் நல்ல ஒரு அருமையான சாப்பாடாக தான் இருக்கும். சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதை விட எல்லாருக்கும் இன்றைக்கு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ஒரே சாப்பாடை செய்ய போகிறோம்.
ஒரே சாப்பாடு தான் கொஞ்சம் கூடுதலாகவே செய்து கொள்ள போகிறேன். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போமே. நாங்கள் கன நேரம் மழை தூத்தலுக்கு நிற்க இல்லாது நாங்கள் இனி உள்ளுக்கு போய் சமையலை செய்ய தொடங்குவோம்.
ஓ
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நூடில்ஸ் செய்கிறதுக்கு முதல் என்ன செய்ய போகிறோம்னா, மரக்கறி எல்லாத்தையும் நாங்கள் தோல் எல்லாத்தையும் சீவி கழுவி முதல் வெட்டி எடுப்போம். அதோட வந்து இப்போ உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் பொரித்து போடுவோம். மற்ற எல்லாத்தையும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நாங்கள் வதக்கி எடுப்போம். கத்திரிக்காய் ஒரு மாதிரி வெட்டி முடியுது என்ன, நல்லா மெல்லிசா சின்ன சின்னதாக வெட்டினா சரி.
ம்
என்ன வந்து இப்போ நாங்கள் நிறையவே செய்ய போகிறபடியாக கொஞ்சம் கூடுதலான கத்திரிக்காய் மரக்கறிகள் எல்லாம் போட போகிறோம். இந்த இரவு சாப்பாடு எல்லாருக்குமே கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பேருக்கு தான் இன்றைக்கு சாப்பாடு. அது வந்து இந்த நூடில்ஸ் நாங்கள் சமைச்சு வந்து நீண்ட நாள் என்ன, நிறைய நாளுக்கு பிறகு தான் இந்த நூடில்ஸ் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மரக்கறி எல்லாமே நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம் பாருங்கள், எல்லாமே வெட்டி எடுத்தாச்சு. லீக்ஸ் வெட்டியாச்சு, உருளைக்கிழங்கு, கேரட், வெங்காயம், அதோட வந்து பச்சை மிளகாய், கத்தரிக்காய், இவ்வளோ தான் மரக்கறி சேர்க்க அப்புறம் இதோட வந்து முட்டையும் சேர்க்க அப்புறம் மாசிச்சம்பளம் சேர்க்க அப்புறம் அதோட பார்த்தீங்கன்னா அடுப்பு மூட்டி நாங்கள் தண்ணி வந்து கொதிக்க வச்சுட்டோம். நூடுல்ஸ் அவியறதுக்காக தண்ணி வந்து கொதிக்கட்டுக்கு. பிறகு தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்க போகுது என்ன.
ம் மழைக்கு விறகு பிரச்சனை பெரும் பிரச்சனை,
ம் என்ன இப்போ வெளியில் எடுக்கிறனாலுமே எல்லாம் நினைஞ்சு போயிடல இருக்கு.
எல்லாம் ஊறி போயிடுச்சு. அதுதான்
ம் தண்ணி கொதிக்கட்டுக்குங்க, கொஞ்சம் மெல்ல மெல்லமாக தான் கொதிக்கும். பாப்பா எட்டு மணிக்கடையில் சாப்பாடு <laughs> செய்து முடியுதாண்டு. தண்ணி வந்து கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நூடுல்ஸை வந்து ஆக நாங்கள் சின்ன நான் வந்து இப்படி நொறுக்கி எல்லாம் எடுக்க தேவையில்லை. ஆக பெருசாக இருக்கிறத வந்து இப்படி பாதியாக்கி விட்டால் சரி. தண்ணிக்க போட இப்போ இந்த நாங்கள் மிளகறி எல்லாம் சேர்க்க வந்து ஒன்று ஒன்றா கலண்டு வந்துடும்.
என்ன மழைக்கு வந்து டக்கண்டு இருட்டிடுமே.
இருட்டி உண்மையில இல்லை,
இப்போ பாருங்க, சரியா ஆறு மணி ஆனால் வெளியில் டோர்ச் லைட் இல்லாமல் போயிடலாம், அந்தளவுக்கு இருட்டு போட்டு மழை இருட்டு வர.
அவ்வளோ இருட்டாக கிடக்குது. ஆனால் இரவும் வந்து மழை இருக்குது. இன்றைக்கும் வந்து நல்லா பெய்ய போகுது மழை.
அதோட எல்லா நியூஸ்களையும் போட்டு கொண்டிருக்கணும், மழை வந்து சரியாக இப்போ கடுமையாக பெய்ய போதுண்டு எல்லாருமே அவதானமாக இருந்து கொள்ளுங்க.
எல்லாரும் பாதுகாப்பாக இருக்க சொல்லி போட்டிருக்குது.
ம் எல்லா நியூஸ்களையும் இப்போ கூட நியூஸ்களை தட்டி பார்த்தா முழுக்க வந்து மழை கடும் மழை பெய்ய போகுது, வரலாறு காணாத வெள்ளத்தை சந்திக்க போகுது, அப்படியான நியூஸ்கள்லாம் வந்து கொண்டு இருக்குது.
வெள்ள ஒரு வெள்ளப்பெருக்கு அன்று ஏற்படத்தான் போகுது. ம்
எல்லாருமே உண்மையிலேயே அவதானமாக இருங்க.
அதான் ரைட், இப்படியே இருக்கட்டுங்க. நல்ல அளவளவாகவே உடைச்சிட்டேன் பாருங்க.
ம்
கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ நூடில்ஸ் இருக்குது. இது வந்து கொஞ்சம் மற்ற நூடுல்ஸை விட சுவை அதிகம். இந்த நூடுல்ஸ் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம் நம்ம இது. அதோட வந்து சின்னாக்கள் எல்லாம் உங்களுக்கு மழை தான், எல்லாம் ஒரே இடமா இருக்கேக்க சத்தம் தான்.
ம்
என்ன நடந்தான்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் நின்று போச்சுது.
ம்
என்ன செய்யறது, எத்தனை மணிக்கு வருதோ தெரியல, பார்ப்போம்.
அதுதான் இப்போ இப்போ மண்ணெண்ணையும் இல்லை, லாம்பும் இல்லை.
ம் உலகம் இல்லை, கரனால் கரண்ட் நின்று இப்படி இப்போ மண்ணெண்ணையும் மண்ணெண்ணெய் இருக்காமா இல்லையா?
இல்லை.
முடிஞ்சுதா? சரி, அப்போ இன்றைக்கு மண்ணெண்ணையும் இல்லை. ஆனால் கட்டாயம் மண்ணெண்ணெய் வாங்கி வைக்க வேணும். நாங்கள் இனி மாரி காலத்துக்கு
மாரி காலத்தில் இந்த பாம்புகள் பூச்சிகளுக்கு வாசல் வழியாக மண்ணெண்ணெய் தெளிச்சு விட்டா வராது மனத்துக்கு.
தெளிக்கிறதோ வாங்கித்தான் வச்சிருக்கிறத. நான்
கிடந்தது இப்போ நேற்று முந்தா சுரஞ்சனா கொண்ட வீட்டு பக்கம்
அவை வந்து வீட்டு வாசல்களுக்கு தெளிக்கிறது முடிஞ்சுது. ஆனால் கட்டாயம் வாங்க வேணும் நாளைக்கு. பார்த்தீங்கன்னா சரியாக வெக்கையெல்லாம் வழியில் வருகுது. தண்ணி வந்து கொதிச்சிட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் வந்து இந்த தண்ணிக்கை வந்து நூடுல்ஸுக்கு தேவையான அளவு உப்பை வந்து சேர்த்துக்கொள்வோம். ரைட், அப்படியே உப்பு கொஞ்சம் கரைஞ்சி அப்படியே கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிட்டோன்னா இந்த நூடுல்ஸ் வந்து அவிகிறதுக்கு எங்களுக்கு கன நேரம் செல்லாது. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தண்ணி தளவுலன்னு கொதிச்சிட்டுதண்டா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நூடுல்ஸ் வந்து அவிஞ்சிடும். உப்பு அப்படியே கரைஞ்சி கொதிக்கட்டும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு அதோட வந்து எங்களுக்கு கரண்டும் வந்துட்டுது. என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கரண்ட் வந்து அப்படியே நின்றது.
ம்
பிறகு வந்துட்டு இப்போ இந்த நூடுல்ஸை நாங்கள் போட்டுட்டு இறக்கி வைப்போம். கீழே இறக்கி ஒரு அஞ்சு நிமிஷத்தால் வடிக்க சரி. எங்களுக்கு நல்லா கொதிச்சுட்டு தானே பாருங்க. கீழே விழுகுதா?
ம்
இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். கலந்து போட்டு கீழே அப்படியே இறக்கி விடுவோமா. இப்படியே மூடி போட்டு நாங்கள் இறக்கி வைப்போம். அம்மா இருக்கு இறக்கி வைங்கம்மா.
இந்த மட்டையில் வச்சு இனி அஞ்சு நிமிஷத்தால் இது வடிக்க சரியாக இருக்கும். நாங்கள் எப்படியே இந்த அடுப்பில் பொரிப்போம் நாங்கள். ஆனால் வந்து மழை நேரத்துக்கு பசிக்கும், என்ன வேலைக்கே பசிக்கும்.
ம் மழை நேரத்துக்கு அந்த ஒடியல் நல்ல சாமான். ஒடியலும் கச்சானம் இருந்தால் சரி.
ம் கச்சானம் நல்லது. தாச்சி வந்து சூடாயிட்டுது. இப்போ வந்து பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ வந்து உப்பு பிரட்டி வச்சிருக்கிற கத்தரிக்காயை நாங்கள் பொரிய போடுவோம். கத்தரிக்காய் அப்படியே நல்ல வடிவாக பொரியட்டுங்க எங்களுக்கு. கத்தரிக்காயை அப்படியே பிரட்டி விடுவோம். இன்னும் கொஞ்சம் பொரிய இருக்குது, பொரியட்டுக்கு. அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு தான் நூடுல்ஸையும் இப்படி இருக்கா பார்ப்போம்.
ம்
அவிஞ்சு கணக்காக வந்துட்டுது பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா தண்ணியை வந்து வடித்து விடுவோம். இப்போ வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துட்டோம். இப்படி பெரிய பாத்திரம் ஒன்றுக்கு ஆற விடுவோம்.
அரை விடாடி குமஞ்சு போடுவேண்ணா.
ம் அப்படி நாங்கள் உடைக்காமல் போட்டோம்னாங்களும் அப்படி அந்த பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துட்டுது பாருங்க.
ம்
இப்போ மிளகறியெல்லாம் பொரிச்சு எடுக்க எங்களுக்கு கணக்காக வேறு மாறி வேறு சரியாக இருக்குது. இப்படி ஆறட்டுக்கு கத்தரிக்காய் எங்களுக்கு பொரிஞ்சிட்டுது. இப்படியே எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உப்பு பிரட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு நாங்கள் பொரிய விடுவோம். இப்படியே உருளைக்கிழங்கு பொரியட்டுங்க எங்களுக்கு. இப்போ வந்து பொரிக்கிற மரக்கறி எல்லாமே நாங்கள் பொரித்து எடுத்துட்டோம். அடுத்ததாக வந்து இப்போ லீக்ஸ், அதோட வந்து முட்டை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அப்படியே நாங்கள் வதக்கி எடுக்க போகிறோம். சட்டி சூடாயிட்டுது. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுவோம் நாங்கள். எங்கள்கிட்ட இந்த பொரிச்ச எண்ணெய் இருந்தபடியாக ஒரு கொஞ்சத்தை விடுவோம். அதில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பெரிய வெங்காயம் பட்டி வச்சுருக்கிறோம். அதோட வந்து பச்சை மிளகாயும் கொஞ்சம் பட்டி வச்சுருக்கிறோம், போட்டுக்கொள்வோம். வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கட்டுக்கும் எங்களுக்கு.
வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கினது காணும். அதோட வந்து நாங்கள் இப்போ லீக்ஸை சேர்த்துக்கொள்வோம். லீக்ஸ் வந்து அப்படியே வதங்கட்டும் எங்களுக்கு. மற்ற மிளகறிக்கெல்லாம் நாங்கள் உப்பு போட்டு தானே பொரிச்சு நாங்கள். இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்வோம் நாங்கள். இப்போ நூடுல்ஸுக்கு போட்டிருக்கிறோம், மற்ற மிளகறிக்கும் போட்டிருக்கிறோம். இதுக்கு வந்து அளவாக போட்டுக்கொள்வோம். அப்படியே லீக்ஸும் எங்களுக்கு கொஞ்சமாக வதங்கட்டுக்கு. அதோட என்ன செய்ய போகிறோம்னா, முட்டையெல்லாம் நாங்கள் வந்து உடைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த முட்டைக்கு வந்து கொஞ்சமாக நாங்கள் உப்பு சேர்ப்போம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அப்படியே நல்ல வடிவாக அடிச்சு எடுத்து விடுவோம். லீக்ஸ் பார்த்திங்கன்னா எங்களுக்கு நல்லா வதங்கிட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, அப்படியே எல்லாம் பிரித்து விட்டுட்டு நடுவில் நாங்கள் அடித்து வச்சிருக்கிற முட்டையை வந்து சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து அப்படியே முட்டை நல்ல வடிவாக உங்களுக்கு பொடுபடுத்து விரட்டுக்கு அப்படியே கிண்டி கொண்டிருக்க அப்படி அந்த புட்டு பருவத்துக்கு வரும். அப்போ தான் எல்லா நூடுல்ஸ்லேயும் சேரும். தனியாக பொரிச்சு வச்சா ஒரு ஆளுக்கு கொஞ்சம் கூடுதலாக போகும், சில பேருக்கு வந்து கிடைக்காம போயிடும். என்ன அடுப்பு கொஞ்சம் எரிக்க வேணும். இப்போ இப்போ முட்டை வந்து நல்ல வடிவாக எங்களுக்கு அப்படியே அந்த புட்டு பருவமாக வந்துட்டுது. இப்போ லீக்ஸோட நல்ல வடிவாக சேர்த்து கலந்து விடுவோம். இப்போ அடுத்ததாக என்ன செய்ய போகிறோம்னா, கொஞ்சமாக நாங்கள் வந்து கடற்தூள் சேர்ப்போம். உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி சொன்னால் தவிர்த்து கொள்ளுங்க. நாங்கள் ஒரு கொஞ்சம் உரைப்புக்காக சேர்த்துக்கொள்கிறோம். காணும் அதையும் அப்படியே கலந்து விடுவோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எங்களோட மாசி சம்பல் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறோம். அதையும் அப்படியே கலந்து விடுவோம். நல்ல வாசமாக இருக்கும்.
மாசி சம்பல் சும்மா நார்மலாகவே அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, பொரிச்சு வச்சிருக்கிற மிளகறியல் இருக்குது தானே, அதுகளையும் வந்து சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இதையும் வந்து அப்படியே கலந்து விடுவோம். இனி வந்து அடுப்பு எரியக்கூடாது எங்களுக்கு. இந்த கிணக்க நூடுல்ஸ் சொன்னபடியே தான் இந்த நிறைய கலவை சேர்த்துட்டோம். என்ன
ம்
இப்போ நல்ல வடிவாக எல்லாம் மிரக்கறி கலவை எல்லாம் எங்களுக்கு ரெடி ஆகிட்டுது. இப்போ என்னென்னா நான் வந்து ஒரே சட்டிக்கு இந்த சட்டிக்கு அவ்வளோ நூடுல்ஸையும் வந்து கலக்க இயலாது. இப்போ பிரித்து வந்து அரைவாசியை வந்து கலந்து கொள்ளுவோம். அரைவாசியை கீழே அந்த பெரிய சட்டிக்கே வந்து கலந்தெடுக்க போகிறோம். ரைட், இப்போ என்ன செய்ய போகிறோம், இந்த நூடுல்ஸை நாங்கள் இதோட கலந்து கொள்ளுவோம். இப்படியே நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விட்டாச்சு. ரைட், எங்களுக்கு வந்து நல்ல ஒரு மகி நூடில்ஸ் இரவு சாப்பாடு ரெடி ஆயிட்டுது. இனி வந்து நாங்கள் சாப்பிடுவோம் என்ன.
ம்
ஆனால் எட்டு மணி என்ன ஏழரைக்கே சாப்பாடு தந்தாச்சு இன்றைக்கா. ரைட், இப்போ வந்து இறாக்குவோம். இப்போ வந்து நூடில்ஸ் எல்லாம் நாங்கள் செய்து எடுத்துட்டோம். இனி வந்து சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ
அப்படியே சின்னாக்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்தாச்சு. பெரியாக்கள் கொஞ்சம் பேர் தான் சாப்பிடுவோம் இனி. இந்த மாதிரி தவளையெல்லாம் கத்துது, கேட்குதா சத்தம்?
ஓ
ஒருத்தருக்கும் போட்டு வைப்போமே.
ஓ இப்போ சாப்பிடுவோம்.
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
கண்ண நாளைக்கு பிறகு எல்லாம் கூடுதலாக எல்லாரும் சேர்ந்துருக்கிறோம்.
சேர்ந்து சாப்பிடுவோம். ம்
அதான் மழை நேரம் நல்ல,
சின்னாக்களெல்லாம் சாப்பிடணும். அதோட என்ன ரெண்டு மூணு பேர் வேறே இல்லை.
ஓ
அது மழை நேரம் சுட சுட இப்படி சாப்பிட்றது நல்லா தான் இருக்கும்.
ம்
குளிர் இல்லை, நல்ல சாப் நல்ல சாப்பாடு, இந்த சாப்பாடு.
நல்ல மொத்த நூடுல்ஸ்.
ம்
இரவில் மென்மையாக சாப்பிட்டா தான் டக்குன்னு சமைக்க முடியும் சொல்லிடுறோம்.
ம் ஆ
இந்த மாசி சம்பல் போட்டது நல்ல வாசமாக இருக்கு.
ம் பால் நடந்தது இல்லை தானே?
ம்
இல்லை இல்லை, மாசிக்கிற வரணும். இந்த மிளகறிகள் வந்து நல்ல எண்ணெய் மடித்து பொரிச்சபடியே அந்த நூடுல்ஸில் அவ்வளோ எண்ணெயாக இல்லை.
மா ம் என்ன இல்லையோ
இல்லை இல்லை.
ம்
இந்த மழை நேரம் மாறி தவக்களை கத்த
சாப்பிட
மாறி தவளை கத்தினாலே அந்த மாரி என்ற ஒரு இது வந்துடும், உங்களுக்கு நினைவு
இது வேறு.
ம்
வந்துடும்.
ம்
அது ஒவ்வொரு தவளையும் ஒவ்வொரு டிசைன் தான் இருக்குது.
ம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு இரவு சாப்பாடு எல்லாரும் சேர்ந்து.
ம்
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன?
முடிஞ்சு கொள்ளாம சத்தம் இல்லாமல் சாப்பிடணும் மற்றது எல்லாரும்.
ம், அது சாப்பிட முடியும் தான் கழிக்கணும்.
ஓ, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
அதான்.
நன்றி, வணக்கம்.